அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற அப்டேட் என்ன பார்த்தீங்கன்னா, கூலி படத்துடைய வியாபாரம் வந்து எந்த அளவுக்கு பயங்கரமாக வந்து செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயம் ஆல்ரெடி நம்ம ஒரு வாட்டி பார்த்தோம். ஓவர்சீஸ் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 80லேருந்து 90 கோடி ரூபா வரைக்கும் பார்த்தீங்கன்னா வியாபாரம் வந்து பேசப்பட்டு 81 கோடி ரூபாய்க்கு வந்து வியாபாரம் வந்து முடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் வந்து 50லேருந்து 60 கோடி ரூபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் பேசப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 110 கோடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம், 100 கோடியிலேருந்து 110 கோடி வரைக்குமே வியாபாரம் வந்து பேசப்பட்டிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஓடிடி ரைட்ஸு அது இதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள், என்னென்ன வியாபார ரைட்ஸ் அதெல்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே சேர்த்து முடிச்சோம்னா கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய்க்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து இப்பயே வியாபார எல்லையை வந்து தாண்டி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கூலி திரைப்படம் வந்து ஆரம்பிக்கும் போதே மிகப்பெரிய ஒரு லாபம் கணக்கில் தான் வந்து ஆரம்பிக்குது. தேட்டரில் ஓடுகின்ற எல்லா விஷயங்களுமே லாபகரமான ஒரு விஷயமாக தான் நடக்க போகுது அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைல்ட் ரிலீஸ் வந்து பண்ண போகிறாங்க. 8 வீக் விண்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகுது. 8 வாரம் கழிச்சு தான் ஓடிடியில், அதாவது ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற அக்ரிமெண்ட்டோட தான் படம் ரிலீஸ் ஆக போகுது. அதனால பேன் இண்டியா லெவல் வந்து ப்ரொமோஷன்லாம் வந்து பண்ணி முடிச்ச பிறகு, ஏன்னா இப்போ பாட்டு ரிலீஸ் பண்ணும்போதே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மூணு இடத்துல தான் டார்கெட் பண்ணி வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதே மாதிரி கேரளாவில் எப்பயுமே தமிழ்லேயே படம் பயங்கரமாக ஓடும். டப் பண்ணி ஓடணுங்கிற அவசியம் கிடையாது, தமிழ்லேயே வந்து அங்கே பயங்கரமாக ஓடும். ஸோ ஆக இப்போ திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஹிந்தி 3 லாங்குவேஜையும் சேர்த்து வந்து அட் டைமில் வந்து ஒவ்வொரு அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ஹிந்தியில் பயங்கரமான வைட் ரிலீஸ் வந்து பண்ணும்போது பிவிஆர், மல்டிப்ளெக்ஸ் எல்லாத்துலேயுமே ரிலீஸ் ஆகிறதுக்கு உண்டான எல்லா வியாபார எல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி முடிச்சு வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த திரைப்படத்துக்கு ஜெயிலர் படத்துக்கு கிடைக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் கிடைச்சிருக்குன்னா நார்த் இந்தியா ரிலீஸ் தான். North India release, overseas release already ஜெயிலரும் நல்லா பண்ணுச்சு. ஸோ நார்த் இந்தியா ரிலீஸ் இன்னும் பயங்கரமாக இருக்கும். இப்போ வந்து குபேரா திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாகார்ஜுன அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து பேசப்பட்டதுனால அவருடைய அந்த படம் குபேரா திரைப்படத்துடைய வியாபாரம் இப்போ நல்லா போயிட்டுருக்கு. அப்படிங்கும்போது கூலி திரைப்படத்தோட வியாபாரத்துக்கும் தெலுங்கு இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஒரு பெரிய பூஸ்டப் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஸோ தெலுங்குலையும் 50லேருந்து 60 கோடி ரூபாய் வரைக்கும் வியாபாரம் செய்யப்பட்டிருக்கு. அப்படிங்கிறனால தெலுங்குல கண்டிப்பாக 100 கோடி ரூபாயை வந்து கிராஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. தெலுங்குல மட்டுமே வந்து 100 கோடி ரூபாய் கிராஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. ஸோ கர்நாடகாவில் ஆல்ரெடி வந்து நார்மலாகவே வந்து தலைவரோட படம் ரொம்ப நல்லா ஓடும். கேரளாவில் ஆல்ரெடி நல்லா ஓடும். ஜெயிலருடைய அந்த வைப் வந்து ஆல்ரெடி இருக்குது. கமர்ஷியல் சினிமாவை நம்ம கமர்ஷியல் சினிமாவுடைய அந்த வியாபார எல்லையை வச்சு தான் நம்ம வந்து பேசணும். சோசியல் அவேர்னஸுக்காக பண்ணப்பட்ட வேட்டையன் திரைப்படத்தையோ இல்லை லால் சலாம் திரைப்படம் வந்து கெஸ்ட் அப்பியரன்ஸை பற்றியோ வச்சு நம்ம வந்து வியாபாரம் பேச முடியாது. கூலி திரைப்படத்துக்கு ஒதுக்கப்பட்ட ஸ்க்ரீன்ஸ் எவ்வளோ, அதே மாதிரி வந்து ஜெயிலர் படத்துக்கு வந்து பண்ணப்பட்ட அதே மாதிரி ப்ரொமோஷன்ஸு, அதுக்காக ஒதுக்கப்பட்ட ஸ்க்ரீன்ஸ் எவ்வளோ அப்படிங்கிறது தான் இங்கே கணக்கு. அதை வச்சு தான் நம்ம வந்து வியாபாரத்தை வந்து பேசணும். இதை புரிஞ்சுக்காம ஆன்லைனுக்குள்ளே வந்து இந்த படம் என்னாச்சு அந்த படம் என்னாச்சுன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம நிறைய வீடியோவில் ஆல்ரெடி சொல்லிட்டோம். ஒவ்வொரு படத்துக்கான ப்ரொமோஷனுடைய வேலை, அந்த ப்ரொமோஷனுக்காக செய்யப்படுகின்ற அந்த டிஸ்கஷன்ஸு, அது வந்து பார்த்திங்கன்னா உருவாக்குகின்ற அந்த வைப்பு தான் வந்து மிகப்பெரிய ஒரு இடத்தை நோக்கி வந்து படத்துடைய வியாபாரத்தை கொண்டு போய் சேர்த்தோம் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ டேபிள் ப்ராஃபிட்டில் தான் படம் வந்து பார்த்திங்கன்னா மூவ் ஆகுது. அதனால தான் நிறைய பேர் வந்து உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா வந்து உடனே ரஜினி சாரோடைய சம்பளம் இவ்வளோ பண்ணுறாங்களா அப்படின்னு சில பேர் அந்த ஆன்லைனில் உட்காந்துட்டு ஒரு 2-3 பேர் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்களா. அதில் ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த திரைப்படத்துடைய வியாபாரம் வந்து அஃபிஷியலாக நிறைய இடங்களில் தெரிய ஆரம்பித்த உடனே பேப்பரில் நியூஸில் எல்லாமே வந்தோடனே ரஜினி சாரோட சரி அவங்க வந்து வருமானம் பண்ணால் அதை பற்றி நீங்கள் என்ன பண்ண போகிறோம், நமக்கு என்ன வரப்போகுது, நமக்கு என்ன பெரிய வியாபாரம் வரப்போதா, ரஜினி சார் வந்து 275 கோடி சம்பளம் வாங்குறாருன்னா அதுக்கு நம்ம என்ன வரப்போகுது அப்படின்னு அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களே இன்னொரு நடிகருக்கு பேசும்போது அவங்களுடைய சம்பளம் இவ்வளோ வாங்கிட்டாரு, விஜய் வந்து இவ்வளோ பெருசாகிட்டாரு, அவ்வளோ பெருசாகிட்டாரு அப்படின்னு உருட்டிட்டு இருந்த குரூப் தான் அது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒரு ஹிடன் அஜெண்டா வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து உருவாயிருக்கு. எப்படி வந்து அரசியலை பொறுத்த வரைக்குமே டிஎம்கே ஏடிஎம்கே அப்படிங்கிற ரெண்டு கட்சிக்குள்ளே மட்டும்தான் எல்லா வேலையும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி, அதே மாதிரி ஆன்லைனுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த ஜென்ரேஷனுக்குள்ளே இருக்க இந்த ஒரு ஆர்டிஸ்ட்டு இந்த ஒரு நடிகருக்காக மட்டும்தான் நாங்கள் வேலை செய்வோம், அவங்களுடைய சக்ஸஸை மட்டும் தான் சக்ஸஸ்ன்னு ஏற்றுப்போம், ஏற்கனவே பண்ணவங்களுடைய சக்ஸஸை நாங்கள் மறைக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அதெல்லாம் பண்ணுவோம். ஏன்னா அந்த சக்ஸஸ் எங்களால் பண்ண முடியாது. 2.0 படத்துடைய கலெக்ஷனையோ இல்லை வந்து சயின்ஸ் ஃபிக்ஷன் படமோ இவங்க வந்து சப்போர்ட் பண்ணுற ஆக்டர்னாலேயோ இல்லை வந்து அந்த ரசிகர்களாலேயோ உடனே கொண்டு போய் ரீச் பண்ண முடியாது. ஸோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் வந்து பண்ணுறதுக்கு அளவுக்கு அவங்களுக்கான அந்த வியாபார எல்லையும் கிடையாது, அவங்களுக்கான அந்த லுக்குமே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஆட்களாக இருக்கிறனால இவங்க ரஜினி சார் வந்து சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் வந்து இவ்வளோ பெரிய கலெக்ஷன் கொடுத்துருக்காரு, அடுத்து வந்து ஜெயிலர் திரைப்படம், ஜெயிலர் 2 திரைப்படம் வச்சிருக்காரு, அதுக்கப்புறமேட்டு கூலி திரைப்படம் பெரிய பட்ஜெட்டில் வந்து ரிலீஸ் ஆகும்போது அது பெரிய வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பெரிய பெஞ்ச் மார்க் வந்து வைக்க போகுது. அப்படிங்கிற பட்சத்தில் அதை எந்த அளவுக்கு டைலூட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டைலூட் பண்ணுற விஷயத்தை பண்ணாங்க. அதுக்கு உண்டான உதாரணம் தான் ஓவர்சீஸில் வந்து 81 கோடிக்கு வியாபாரம் ஆச்சு அப்படிங்கிற விஷயத்தை வந்து வெளியே வந்த உடனே உடனே அடுத்த நாளே உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை 68 கோடி தான் வியாபாரம் ஆச்சு, எங்களோட திரைப்படம் தான் 75 கோடின்னு சொல்லி வந்து உருட்டிக்கிட்டு கிடந்தாங்க. அதை வந்து ரசிகர்களே ட்விட்டரில் வந்து பயங்கரமாக ஹேண்டில் பண்ணாங்க. ஏன்னா எல்லா நியூஸ் பேப்பர்லேயும் வந்துருச்சு, பேப்பரில் வந்துருச்சு, அதே மாதிரி டிவியில் போட்டாங்க. போட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இவங்க ஒரு அஜெண்டா கிரியேட் பண்ணுறாங்க. இல்லை இப்படி கிடையாது, மக்கள்கிட்ட ஆன்லைனுக்குள்ள இருக்க நம்ம ரசிகர்களையாச்சும் ஒரு டிஸ்கஷன் உருவாக்கிட்டு நம்ம தான் நம்பர் 1ல இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கத்து நடந்தாலும் என்னதான் வந்து நம்ம வந்து என்ன சொல்லுவாங்களே, எண்ணெய் தடவிட்டு மண்ணில் உருண்டாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும் அப்படிங்கிற மாதிரி என்னதான் வந்து வேஷம் போட்டுக்கிட்டு நான் தான் நம்பர் 1ன்னு சொல்லிட்டு வந்து உருண்டு பிறண்டு பல பேர் வந்து வேலை செஞ்சால் கூட நம்பர் 1ல இருக்கணுங்கிறத முடிவு பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வியாபார எல்லையும் அதை அவங்க செலக்ட் பண்ணுற படமும் அந்த படத்துக்கான வியாபாரமும் அதற்கு பிறகு மக்கள் கொடுக்குற, அதாவது பொதுமக்கள் கொடுக்குற, பொதுமக்கள்னு சொன்னோம்னா எல்லாருக்கும் பொதுவான மக்கள், அதாவது இந்த ரசிகர்கள் அந்த ரசிகர்கள் அப்படிலாம் கிடையாது. சினிமாவை பார்க்குற அந்த மக்கள் கொடுக்குற அந்த வரவேற்பு தான் அவங்களுடைய ஃபேமையும் அவங்களுடைய நம்பர் 1 இடத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நிர்ணயிக்குது. பல பேர் நினச்சிருக்க மாட்டாங்க ரஜினி சார் வந்து 75 வயசு வரைக்குமே ஹீரோவாக நடிப்பார் அப்படின்னு பல விஷயத்தை பல பேர் நினச்சிருக்க மாட்டாங்க. அது வந்து கடவுள் அவர் கொடுத்த பிராப்தம்னு நான் நம்புறேன் இது வரைக்குமே. ஸோ அந்த மக்கள் கொடுத்த அந்த அங்கீகாரமும் ரஜினி சார் வந்து தன்னோட தொழில் மேலே வச்சிருக்கிற அந்த பக்தியும் கண்டிப்பாக அவரை வந்து பார்த்தீங்கன்னா 75 வயசில் அவர் எவ்வளோ நாள் நடிக்கிறாரோ அது நாள் வரைக்கும் அவர் வந்து உச்சத்தில் தான் வச்சிருக்கும். அந்த எப்படி சொல்கிறது, உச்சத்தில் வச்சுக்கிட்டு அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதையை உருவாக்குற ஒரு ஆளாக தான் எப்பயுமே வச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ எனக்கு தோண விஷயத்த சொல்லிட்டேன். ஸோ அடுத்து என்ன வியாபாரம் சம்மந்தப்பட்ட அப்டேட் வருது, கூலி சம்மந்தப்பட்ட அப்டேட் என்ன வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்னும் நிறைய பேசுவோம். உங்களுக்கான தோணுகின்ற விஷயத்தை நீங்கள் கமெண்ட்டில் தாராளமாக எழுதலாம். நல்லதோ கெட்டதோ எது வந்தாலும் கமெண்ட்ல எழுதுங்க, நம்ம அதில் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். சில பேர் என்ன கேட்குறாங்கன்னா ரொம்ப வேகமாக பேசுறீங்க, கொஞ்சம் ஸ்லோவாக பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நம்ம ரொம்ப ஸ்லோவாக பேசினோம்னா அந்த கண்டென்ட்டோட லென்த்து வந்து பார்த்திங்கன்னா 10 நிமிஷத்துக்கு மேலே போயிடுது. ஸோ 10 நிமிஷத்துக்கு மேலே இருக்கிறனால பல பேர் வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஒரு சாதாரண அப்டேட்டுக்கு எதுக்கு 10 நிமிஷம் பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதனால ஒரு 6 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ தூரம் வேகமாக சொல்லி எவ்வளோ தூரம் டீட்டெயில்ஸை சொல்ல முடியுமோ சொல்லிவிட்டு முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொஞ்சம் வேகமாக பேசுகிறேன். நான் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்க முயற்சி பண்ணுறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் சினிமா.